ஆட்சிக்கு வந்தவொடனே கொடுத்தாரா? இல்ல. ஆனா இப்ப தருவார். ஏன்னா தேர்தல் வருது, நம்ம ஓட்டு போடணும். இப்போ தரு தருவாரு, ஆயிரம் ரூபாய் தருவாரு, பொங்கல் பரிசு தருவாரு, லெட்டர் தருவாரு, லேப்டாப் கொடுப்பாரு, மிக்சி கிரைண்டர் மிக்சி கிரைண்டர் கூட கொடுப்பாரு. கொடுத்தா ஆடு மாடு கொடுப்பாரு, இல்லை எல்லாருக்கும் ஒரு பொண்டாட்டி கூட கொடுப்பாரு. எல்லாருக்கும் ஒரு இலவசம். வார்டு கழக பூத் கமிட்டி செயலாளர்கள், அந்த பூத் கமிட்டியில் அவரோட தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற அனைத்து நிர்வாகிகளும், குறிப்பாக மகளிர்களுக்கு தான் இந்த பெரிய மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. எங்களால் செய்ய முடியாததை உங்களால் செய்ய முடியும். கரெக்டாக வச்சுக்கோங்க. என்ன நடக்குது? எந்த அடிப்படை வேலையும் நடக்கல. என்ன நம்ம நகராட்சியுடைய வேலை என்ன? தெரு கூட்டுறது, வாய்க்கால் சுத்தம் பண்ணுறது, லைட்டு போடுறது, தண்ணி கொடுக்குறது, இதானே. இந்த நாலு வேலையும் எங்கேயா நடக்குதா? எங்கேயாவது சுத்தம் பண்றாங்களா? வாய்க்கால் வேணா சுத்தம் பண்றானா? லைட் எரியுதா? சுகாதாரம் மருந்து ஊசி எங்கேயாவது கொடுக்குறாங்களா? எதா இருக்குதா? கொசு டெங்கு மந்திரியே சொல்றான், வெக்கம் இல்லாம சொல்றான், தமிழ்நாட்டில் டெங்கு அதிகரிச்சுட்டு இருக்குன்னு சொல்றான். இதெல்லாம் பரவாயில்ல, கிட்னியை திருடுறான், இன்னும் விழுப்புரம் பக்கம் வரல. ஏன் ஒன்று சொல்ற, உங்க ஏரியாவில் சொல்றது ஏமாந்து ஏமாந்து திமுக காரன் இந்த லட்சுமண கிருஷ்ணன் மருத்துவ முகாம் நடத்துறான்னு போயிட போறீங்க. கிட்னி இருக்காது, லிவர் இருக்காது, எதுவும் இருக்காது. திமுக ஆட்சியில் ஜாகிரதையா இருக்குன்னு சொல்லு எல்லாரும். திமுக காரன் நடத்துறான்னு ஏமாந்து போயிட போறாங்கன்னு ஏமாந்துடாத, போனா கிட்னி இருக்காது, எதுவும் இருக்காது, எல்லாம் போயிடும் சொல்லுங்க. அப்படிதான் இந்த ஆட்சி நடக்குது. எதுவுமே செயல்படுத்தலை. ஒரு கண்ணு ஒரு இது இல்லை. இப்போ வருவான். ஆனால் இன்னும் நாலு மாசத்துல தேர்தல் இருக்குது. பொங்கல் முடிந்த கையோடு தேர்தல் அறிவிக்கப்பட்டு விட்டோம். பிப்ரவரி மாதம் தேர்தல் அறிவிக்கப்பட வேண்டும். ஏன்னா இப்போ மே மாதம் புதிய தே- சட்டமன்றம் அமைந்தாகணும். சட்டமன்ற தேர்தல் அறிவிச்சிருவாங்க. அதாவது இன்னும் மூணு மாசம் தான் இந்த ஸ்டாலினுக்கு வேலை. பொங்கல் முடிகிறோடு பொங்கலோடு சரி, பொங்கல் சாப்பிட்டு போயிட வேண்டியதுதான் அவர். அதோட முடிஞ்சு போச்சு அவர் கதை. ஆனா இப்போ வருவார், இப்போ சொல்லுவார், அன்னைக்கு தகுதி உடையவங்களுக்கு மட்டும் ஆயிரம் ரூபாய், நான் இப்ப சொல்லுவார் எல்லாருக்கும் நான் ஆயிரம் ரூபாய் தரேன். ஏன்டா லேப்டாப் தரல? இப்ப தரேன். இப்போ தருவான், வாங்கிக்குவோம், எல்லாத்தையும் வாங்கிக்குவோம். எவ்வளவு கொடுத்தாலும். இப்போ பொங்கலுக்கு போன வருஷம் பொங்கலுக்கு காசு கொடுத்தாரா? அதுக்கு முந்தைய வருஷம் கொடுத்தாரா? அதுக்கு முந்தைய வருஷம் கொடுத்தாரா? அதுக்கு முந்தைய வருஷம் கொடுத்தாரா? இப்போ அஞ்சு வருஷம் இப்போ தருவார். நீ கேட்கலனாலும் தருவார், கேட்கலனாலும் தருவார். பணம் ஒரு டோப்பா தருவார். நான் எல்லாரும் குல்லா போடுறதுக்கு தான் வாங்கி மாட்டிக்க வேண்டியதுதான். வாங்கிக்குவோம், எல்லாத்தையும் வாங்குவோம். யாருடைய காசு? நம்ம காசு, உங்க காசு, மக்களுடைய வரி பணம், உங்கள் வரி பணம் கொடுக்கணும். கஷ்ட காலத்துல கொடுத்தியா? கஷ்ட காலத்துல இந்த ஏழை மக்களுடைய வச அந்த பாடுபட கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக அனைத்து உதவிகளும் செய்தவர் எடப்பாடியார். கஷ்ட காலத்துல மக்கள் கஷ்டப்பட்டு இருக்கும் போது அன்னைக்கு கொடுத்தார். கொ- கொரோனா காலத்துல மக்களும் பொங்கலை கொண்டாட வேண்டும் என்பதால் கேட்காம ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தாரு. அன்னைக்கு நோவாம ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க சொன்னார் ஸ்டாலின். ஆட்சிக்கு வந்தவொடனே கொடுத்தாரா? இல்ல. ஆனா இப்போ தருவார். ஏன்னா தேர்தல் வருது, உங்க ஓட்டு போடணும். இப்போ தரு தருவாரு, ஆயிரம் ரூபாய் தருவாரு, பொங்கல் பரிசு தருவாரு, லெட்டர் தருவாரு, லேப்டாப் கொடுப்பாரு, மிக்சி கிரைண்டர் மிக்சி கிரைண்டர் கூட கொடுப்பாரு. கொடுத்தா ஆடு மாடு கொடுப்பாரு, இல்ல எல்லாருக்கும் ஒரு பொண்டாட்டி கூட கொடுப்பாரு. எல்லாருக்கும் ஒரு இலவசம். ஓட்டு போட்டா ஆளுக்கு ஒரு இலவசம், ஒரு மனைவி இலவசம் கூட சொல்லுவார். எல்லாத்தையும் சொல்லுவோம். ஏன்னா கருணாநிதிக்கு புள்ள யார் அவன்? கருணாநிதிக்கு புள்ள க- ஸ்டாலின் அப்படிதான் சொல்லுவாங்க. எல்லா எது வேண்டுமானாலும் வாய்க்கு வந்ததை சொல்லுவாங்க. இதெல்லாம் மக்கள்கிட்ட நான் உங்களுக்கு தெரியும், நிர்வாகிகள் அதிமுக நிர்வாகி உங்களுக்கு தெரியும். இது உங்களுக்காக சொல்லல, இதை நீங்க சொல்லணும். வீடு வீடா போய் மக்கள்கிட்ட சொல்லணும். இந்த ஆட்சி நாலு வருஷம் என்ன செய்யுது, நினைச்சாதான் முடியும். இங்க வந்திருக்கிற நிர்வாகிகள் நீங்க நினைச்சாதான் முடியும், அதிமுக வெற்றி பெற முடியும். உங்க கையில தான் இருக்குது. இதை முழுமையாக உள்